ஐயோ இவளா?
அண்ணே என்னண்ணே கல்யாணம் பண்ணப்ப வீட்டுக்கு வந்த, அதுக்கப்புறம் வீட்டு பக்கமே வர மாட்டேங்கிற.
அது வந்து வேலை அதிகமா இருந்துச்சா, அதான் எங்கிட்டும் போக முடியல.
ஏனே எம்பிட்டு வேலை இருந்தா என்ன, வீட்டு பக்கம் வந்துட்டு போலாம்ல. எம்பிட்டு ஆசையா இருக்கேன் தெரியுமா, நீ எல்லாம் வருவ, எங்கிட்டும் போலாம் வரலாம், வீட்டுல உனக்கு ஆக்கி போடணும்னு எம்பிட்டு ஆசை இருக்குது. ஆனா வரவே மாட்டேங்கிறப்போ.
அது வந்து அப்படி வேலை கொஞ்சம். சரி, எங்க கிளம்பியாச்சு?
வேலைக்குனே.
ஓ சரி சரி, பார்த்து போங்க. அப்புறம் எங்க அது எங்க வருது?
வேலைக்கு தானே.
ஓ ஆமா ஆமா, இந்த காலத்துல வீட்டுல உட்காந்து தின்னுக்கிட்டு இருந்தா எப்படி பொழப்பு ஓடும்? வேலை வெட்டிய பார்த்து ஏதாவது சம்பாதிச்சா தானே ஏதாவது ஒண்ணு நடக்கும். சரி, வேலைக்கு போறது தப்பு கிடையாது, கூட்டிட்டு போ.
என்னண்ணே இப்படி சொல்ற? படிச்ச புள்ள, நான் வீட்டுல இருந்தா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா அவ தான் கேட்க மாட்டேங்கிறா. நானும் வரேன் நானும் வரேன்னு ஒரே அடம். அதனாலதான் சரி இன்னைக்கு கூட்டிட்டு போவான்னு வந்தேன்.
இதெல்லாம் ஒரு தப்பும் கிடையாது. வீட்டுல நல்லா தின்னு கொழுத்து போய் கிடக்குதுங்க. இப்படி எல்லாம் வெளியே வேலைக்கு அனுப்புனா தானே வீட்டோட அருமையும் பெத்தவங்க அருமையும் தெரியுது. அதனால கூட்டிட்டு போ, அதெல்லாம் ஒரு தப்பும் கிடையாது.
நீ எப்ப வீட்டுக்கு வர?
சரி பாக்குறேன், கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு வரேன்.
வானே, அண்ணி பசங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. இருந்துட்டு தங்கிட்டு எங்கிட்டாவது கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவோம்.
சரி, எனக்கு வேலை இருக்கு, வரேன். எங்க தலையில தான் எங்களுக்கு தெரியாம மிளகாச்சுக்கிட்டு தெரிஞ்ச, இனிமேலாவது இந்த குடும்பத்துக்காவது ஒழுங்கா இரு.
ஏன் அண்ணன் அப்படி சொல்லிட்டு போகுதுன்னு தெரியலையே. சரி வா நம்ம போவோம்.
ஆ சரி. ஐயோ, இவர் ஒரு வார்த்தை பேசினாலும் சுருக்கு சுருக்குன்னு பேசுறாரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு எப்படிதான் என் அம்மா அந்த வீட்டில் இருக்குன்னு தெரியல. பாவம் என் அம்மா அங்க என்ன கஷ்டப்படுதோ.
அவங்களே ஒழுங்கா வேலை செய்யறாங்க. இதுல எங்க அம்மா வேற போய் நம்ம பக்கத்துல ஒரு ஆள் இருக்கணும், அப்பதான் ஒழுங்கா வேலை செய்வாங்க, இல்லைன்னா ஏமாத்தி போடுவாங்கன்னு. இதுல என்னத்தை ஏமாத்துறது இருக்கு? மொத்தத்தையும் எல்லாத்தையும் வெட்டி தள்ள போறாங்க. இதுல போய் நில்லு நில்லுன்னு பாடா படுத்துதுங்கப்பா. ஷோ கடவுளே. ஹலோ
மச்சி, கதிர் பேசுறேன்டா, நல்லா இருக்கியா?
ஏ மச்சி, நல்லா இருக்கியா மச்சி? நீ நல்லா இருக்கியா? என்னடா நீ ஃபோன் பண்ணுவ ஃபோன் பண்ணுவ உன் ஃபோனுக்காக காத்துக்கிட்டே இருந்தேன். இப்பதான் கூப்பிடுறது உனக்கு தோணுச்சா?
இல்லடா, புதிய இடம் இல்ல, அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்குவாங்க. அந்த டைம்ல தான்டா நம்ம பேச முடியும். நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்குலாம் போன்லாம் இங்க யூஸ் பண்ண முடியாது.
ஓ சரிடா சரிடா. எப்படிடா இருக்க? அங்க எல்லாம் உனக்கு செட் ஆயிடுச்சு தானே?
அதெல்லாம் எந்த குறையும் இல்லடா. எல்லாரும் என்கிட்ட நல்லா பேசுறாங்க, எல்லாரும் நல்லா தான்டா நடந்துக்கிறாங்க.
மச்சி, செய்தி பார்த்தோம், அங்கெல்லாம் ரொம்ப குளிராமேண்டா. அதுவும் இல்லாம நிறைய மலை சரிவு அது இதுன்னு சொன்னாங்கடா. எப்படிடா? அங்க எந்த பிரச்சனையும் இல்லல்ல?
அதெல்லாம் இருக்குதாண்டா செய்யுது. இருந்தாலும் நாங்க இருக்க இடத்துல அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லடா, நான் பாதுகாப்பா தான் இருக்கேன்.
சரி மச்சி, சரி மச்சி.
சாப்பிட்டியாடா?
ஆ சாப்பிட்டேன்டா. இது அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன்டா, அம்மா போனே ரீச் ஆக மாட்டேங்குது. கொஞ்சம் போய் குடுக்குறியா? அம்மா கிட்ட பேசவே இல்ல.
ஆ சரிடா, இந்த உடனே போறேன்டா.
கொஞ்சம் சீக்கிரம் போடா, 10 நிமிஷம் தான் இருக்கு. அதுக்குள்ள பேசினாதான், அதுக்கப்புறமேட்டுக்கு ட்ரைனிங் போயிட்டா பேச முடியாது.
ஆ சரிடா, இந்த உடனே போறேன். அப்புறம் நீ ஃபோன் பண்ணும்போது வீடியோ கால் பண்ணு, அப்பதான் அம்மா பார்க்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ சரிடா, போயிட்டு கூப்பிடு.
இந்த வேலையை தான் தானே பாக்குறாரே, அவர் செஞ்சிருவாரு. சீக்கிரம் போவோம், அப்பதான் அம்மா கிட்ட அவன் பேச முடியும்.
தூக்கி போடுறேன், பிடிக்கிறியா தங்கம்? அம்மா போட போறேன், புடிங்க. இப்ப அம்மாவுக்கு போடு குட்டி. ஒழுங்கா போடுறா. இப்ப போடுங்க.
இப்பதான் சின்ன பாப்பா முளைச்சு 3 இலை விட்டுருச்சு. இது இப்பதான் பால் விளையாடு பால்.
தங்கம் நீ போடு தங்கம். ஐயோ தங்கம், எதுக்குடா இப்ப மேல தூக்கி வீசுன? கீழே போட வேண்டியதானே.
ஏய் நண்டு, பாக்குறதுக்கு இத்துளூண்டு மாதிரி இருந்துகிட்டு பாலை விட்டு அடிக்கிறியா நீ?
ஏத்த அது ஏதோ புள்ள தெரியாம போட்டுருச்சு, விடுங்க.
கேரடி, இவ ஒண்ணும் தெரியாம போடல, வேணும்னே தெரிஞ்சு போட்டிருக்கா. அதுவும் நான் வர்றதை பாத்துக்கிட்டு போட்டிருக்கா. அப்படின்னா எம்புட்டு ஏத்த இருக்குன்னு பாரு.
ஏத்த அவ என்கிட்ட தான் போட பார்த்தா, நீங்க வந்து நின்னுட்டீங்க.
இங்க ஒரு வாண்டு, உன் வித்தையெல்லாம் வேற கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, சிண்டு இருக்காது பாத்துக்க.
கையெடுங்க.
ஏண்டி அவ வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கா, அதை ஏன்னு கேட்காம என்ன அதட்டிக்கிட்டு இருக்க நீ?
நீங்க பண்றதை விடவா என் புள்ள பண்ணிருச்சு. ஆள் இல்லாத நேரத்துல என் புள்ள என்னென்னலாம் பண்றீங்கன்னு எனக்கு தெரியும். அவ பண்ணுனதுல தப்பு கிடையாது.
கேரடி, இந்த வயசுலயே இதுக்கு இவ்வளவு ஏத்தம் ஆகாதுடி. இன்னும் பாரு, பெருசானோன்னு இந்த ஊரையே அழிச்சிரும். வாய் பேச முடியாம இருக்கும் போதே இந்த நாம இன்னும் எங்களை மாதிரி நல்லா வாய் பேச கத்திருச்சு, அவ்வளவுதான், இந்த ஊரு தாங்காது சாமி. அதுதான் கடவுள் ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் அளந்து வச்சிருக்காரு போல இருக்கு.
ஏ மாமியார் கல்வி, இதுக்கு மேல உனக்கு மரியாதை இல்ல பாத்துக்க. கம்முனு போயிரு, இல்லன்னு வச்சுக்க அரைஞ்சு கரைஞ்சு போட போறேன்.
என்னது அறைவியா? எங்க அற பாப்போம் பாப்போம் அற.
இங்க பாருங்க, அடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. நீங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அடிச்சேன்னா ஒரு நிமிஷம் நீங்க தாங்க மாட்டீங்க. ஆனா என் அம்மா அந்த மாதிரி பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்காம அப்படி இப்படின்னு என்னை வளர்க்கல, ஒழுங்கா வளர்த்துருக்காங்க. அதனாலதான் இம்புட்டு தூரம் நீங்க பேசியும் நான் பொறுமையா இருந்துகிட்டு இருக்கேன். இதுக்கு மேலேயும் ஒரு வார்த்தை பேசுனீங்க, இனிமேலும் இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லி உங்க பையனை தனி கொடுத்தனும் கூட்டிக்கிட்டு நான் பாட்டுக்கு போய் சேர்ந்துருவேன். அதுக்கப்புறம் தனியாக ஒத்தையில சோத்துக்கு வழி இல்லாம நீ தான் தன்னந்தனியாக தவிச்சு கிடக்கணும். அப்புறம் தவிச்ச வாய்க்கு கூட தண்ணி கொடுக்க ஆள் இல்லாம கிடக்க வேண்டியதா போயிடும். அதனால ஒழுங்கா இருந்துக்கங்க.
என்னடி என்ன மிரட்டுறியா?
மிரட்டல, உண்மைய சொல்றேன்.
இது என்ன காரு நம்ம வீட்டுக்கிட்ட வந்து நிக்குது? யாரு என்னன்னு தெரியலையே. அடடே நீங்களா? நான் கூட யாருடா அது காரு நம்ம வீட்டுக்கிட்ட வந்து நிக்கிறதுன்னு பார்த்தேன். யாருதுங்க அதுக்கு?
ஐயா, கார் வாங்குறேன்னு ஒரு வார்த்தை சொல்லல. சொல்லி இருந்தா நானும் வந்திருப்பேன் கார் வாங்குறதுக்கு.
நிறுத்துங்க நிறுத்துங்க, நான் காரெல்லாம் ஒண்ணும் வாங்கல, இது என் ஃப்ரெண்டோடது.
ரெண்டோடதா? அது எதுக்கு நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தீங்க?
அம்மாவை கார்ல வச்சு ஊரு உள்ள சுத்தி காட்டுறதுக்கு ஐயா.
ஆமா, உங்க ஆத்தாவை அப்படியே வண்டியில வச்சு ஊர்வலமா சுத்திட்டாலும் கிழிஞ்சிரும்.
ஏய்
ஐயே, உங்க எல்லாத்தையும் வண்டியில வச்சு ஒரு தடவை சுத்தி பார்க்க கூட்டிட்டு போயிட்டு வருவோன்ட்டு வந்தேன். அதுக்குள்ள ஆளாளுக்கு ஒண்ணு பேசுங்க.
அப்படியா? அந்த ஏரியா உடனே சேலையை மாத்திட்டு வந்துடுறேன். எப்பா நான் முன்னாடி சீட்ல உட்காந்துக்கிறேன். ஏன்னா பின்னாடி சீட்ல உட்காந்துன்னு வச்சுக்கவே பின்னாடி டயரு தூக்கி தூக்கி அடிக்கும். எனக்கு உடம்பு ஒத்துக்காதியா?
என்னங்க எங்கங்க போறோம்?
இன்னைக்கு எங்கேயும் போலமா, நாளைக்கு நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அங்க அக்கம் பக்கத்துல எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு வருவோம். நீ வீட்டுல போய் அத்தை கிட்ட கதிர்கிட்ட மகா கிட்ட எல்லாத்தையும் சொல்லி அவங்களையும் கிளம்ப சொல்லு. நாளைக்கு எல்லாரும் ஒரே தான் போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வந்துருவோம்.
அவங்க வர மாதிரி இருந்தா நான் வரல.
நீங்க வந்தேதான் தீரணும்னு யாரும் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கல.
பாத்தியாடா உன் பொண்டாட்டி எப்படி பேசுறான்னு? மட்டு மரியாதை இல்லாம பேசுறாயா?
ஐயே, நாளைக்கு எல்லாரும் போறோம், அவ்வளவுதான். சும்மா வள வள கொல வளன்னு பேசிட்டு இருக்காதீங்க. உமா போய் அங்க எல்லாம் சொல்லிடு, சரியா?
ஆ சரிங்க, சொல்லிடுறேன். ஏங்க நாளைக்கு போறது இருக்கட்டுங்க. புள்ளைய இந்த கார்ல வச்சு ஒரு ரவுண்டு சுத்தி பார்த்துட்டு வாங்க. புள்ளைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல.
ஏன் உனக்கும் ஆசை இருக்கும்ல, நம்ம 3 பேரும் போய் சுத்திட்டு வருவோம், சரியா?
ஏண்டா நான் ஒருத்தி இருக்கேன்டா.
நீ என்னைக்கு அந்த வீட்டையே தானமா கட்டி புடிச்சிட்டு இருப்ப, நீ அப்படியே இரு, யாராவது வந்து தூக்கிட்டு போயிருவாங்க, சரியா? போயிட்டு வரமா.
போய் தொலைங்க.
அம்மா அம்மா,
வாராசு வாயா.
என்ன பண்றீங்க?
இந்த துணி கொஞ்சம் இருந்துச்சியா, அதான் அலசி போடுவோன்ட்டு அலசிக்கிட்டு இருக்கேன். சொல்லியா?
ஏமா உங்க போன் என்ன ஆச்சு?
போனாயா? அது அங்கதான் இருந்துச்சு.
ஏமா கதிர் போன் அடிச்சிட்டே இருந்தானாமா, உங்களுக்கு போனே ரீச் ஆகலையா? அவன் எனக்கு போன் அடிச்சான்.
அப்படியாயா? கதிர் ஃபோன் பண்ணானா? என்னையா சொன்னா? நல்லா இருக்கானாமா?
மா, அவன் நம்ம உங்ககிட்ட பேசணும்னா அதுக்கு தான் போன் எடுத்துட்டு வந்தேன். இந்த இருங்க, பைக் நிறுத்திட்டு வரேன். அம்மா கிட்ட பேசு மச்சி.
ஐயா சாமி, நல்லா இருக்கியா தங்கம்?
நான் நல்லா இருக்கேம்மா. ஏமா அலறீங்க?
அழாம பேசுங்கம்மா, அவன் வருத்தப்படுவான்ல.
ஏயா சாப்பிட்றியா நேர நேரத்துக்கு? அங்க எல்லாம் ஒண்ணு நல்லா பாத்துக்கிறாங்களா?
இங்க எனக்கு எந்த குறையும் இல்லம்மா, நான் நல்லா இருக்கேன். பாருங்க ஜம்முன்னு இருக்கேன் உங்க பையன். இதுக்கு தானே நீங்க ஆசைப்பட்டீங்க.
அங்க எல்லாம் ஒண்ணு நல்லா பாத்துக்கிறாங்க தானே சாமி?
இப்படியே நீங்க அழுதுட்டு இருந்தீங்கன்னா நான் போனை வச்சிருவேன். அதுக்கப்புறம் நான் மறுபடியும் கூப்பிடவே மாட்டேன். ஒழுங்கா கண்ணை தொடங்க.
ம், போதும் ஐயா.
மா, எனக்கு இங்க எந்த குறையும் இல்ல. நீங்க சாப்பிட்டு வச்சு இருங்க. வேலைக்கெல்லாம் எதுவும் போவேனா, நான் இனிமே பாத்துக்கிறேன். சரிங்களா?
ம், சரியா. நான் எங்கிட்டும் போகல, வீட்டோட தான் இருக்கேன்.
எது வேணும்னாலும் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் ராசா கிட்ட சொல்றேன். ராசா இல்லைன்னா வாசு ரெண்டு பேத்துல ஒருத்தர் உங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. நீங்க எங்கிட்டும் போய் கஷ்டப்பட வேணாம். சரிங்களாமா?
ம், சரியா. ம், நான் எங்கிட்டும் போகல, நீ பத்திரமா இருக்கணும், சரியா?
மா, நான் எப்ப வேணாலும் ஃபோன் பண்ணுவேம்மா. எனக்கு ஃப்ரீயா இருக்கும்போது போனை சார்ஜ் போட்டு வைங்க. போனை டவர் கிடைக்கிற இடத்துல வைங்க. நீங்க பாட்டுக்கு அங்கங்கன்னு வச்சிடுறீங்க. ஃபோன் பண்ணா போனே போக மாட்டேங்குது.
ஆ சரிப்பா. அப்படி என் ஃபோன் எடுக்கலனாலும் ராசா கூப்பிடு, சரியா?
ம், சரிங்கம்மா. எனக்கும் மணி ஆயிடுச்சு. நான் அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு கூப்பிடுறேன். பார்த்து பத்திரமா இருங்க. வச்சிடுறேன்.
ம், சரியா, பார்த்து பத்திரம். ம், வச்சிடுறேன். பார்த்து பத்திரமா இரு. சுடு தண்ணியே கூட, பச்சை தண்ணியெல்லாம் குடிச்சிடாத சாமி.
ஆ சரிங்கம்மா. சரி பாருங்க.
இந்தாப்பா.
அம்மா, எது வேணும்னாலும் உடனே கூப்பிடுங்கம்மா, நாங்க வாங்கிட்டு வரோம். சரிங்களா? நீங்க பாட்டுக்கு சாப்பிடாமலாம் இருக்காதீங்க.
ஆ சரியா. ம் சரி, ஆ பார்த்து போயிட்டு வாயா.
போயிட்டு வரேம்மா.
ஃபோனில் பார்க்கும்போது பையன் நல்லா இருக்கான். அவனுக்கு எந்த குறையும் இல்லைன்னு தெரியுது. அவன் இதே போல எப்பயும் சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும். அவனுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கணும் கடவுளே.
ஐயோ கையே,
என்னாச்சு?
கை தட்ட இருக்கும்போது கிழிச்சிருச்சு.
ஐயோ, என்ன புள்ள நீ? இதுக்கு தான் உன்னை வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், கேட்டியா? ஆடிக்கிட்டு வந்த. இப்ப பாரு, ரொம்ப வலிக்குதா?
ஆமா.
ஐயோ சாமி, உன் கையே பார்த்தா தெரியலையா? பிஞ்சு கையா இருக்குது. இதை வச்சுக்கிட்டு அதை இருக்கிறேன் இதை இருக்கிறேன்னு வந்து சொன்ன கேக்குறியா உன்ன? இப்ப அவன் என்னைய திட்டுவான், எதுக்கு நீ வேலைக்கு கூட்டிட்டு போனா வந்தேன்னு. இதெல்லாம் எனக்கு தேவையா?
ஒன்றும் இல்லை, நான் செய்யறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு இப்போ உடம்பு சிரமம் போச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. நீ கம்முனு போய் உட்காரு, நான் இதெல்லாம் பார்த்துக்கிறேன், போ.
இல்லை, நான் செய்யறேன். நம்ம குடும்பத்துல எவ்வளோ கஷ்டம் இருக்கு, காசெல்லாம் இல்லைன்னா வீட்டில், அதனால நான் செய்யறேன்.
இங்கேடி மருமவளே, கையில காசு இல்லத்தான், அதுக்குன்னு இப்படி வீட்டுக்கு வந்த மருமவளை வேலை வாங்கி கஷ்டப்படுத்தி தான் அதுல உட்காந்து சாப்பிடணும்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது. கடன் இருக்கிறது எல்லாத்துக்குமே தான் இருக்கு. பணக்காரனுக்கும் இருக்கு, ஏழைக்கும் இருக்குது. அப்படி இருக்கும்போது கடனை எதை பத்தியெல்லாம் எந்த கவலையும் படாத. நீ கம்முன்னு போய் உட்காரு, போ.
வேணாம், அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அதனால நான் கொஞ்சம் உதவியா இருக்கும்ல.
ஏண்டி மருமவளே, நீ இப்படி வேலை செஞ்சேன்னு வச்சுக்க, அது அவனுக்கும் உதவியா இருக்காது, எனக்கும் உதவியா இருக்காது, உனக்கும் உதவியா இருக்காது. உபத்திரமா தாண்டி இருக்கும். கை காலில் எதுவும் காயமாயி போச்சுன்னு வச்சுக்க, இங்க சம்பாதிக்கிற காசுக்கு 2 மடங்கா போய் ஆஸ்பத்திரியில கொட்டணும். கம்முன்னு போய் உட்காரு, கை காலை கழுவிட்டு நான் பாத்துக்கிறேன்.
சரி.
போ, போய் உட்காரு. என்ன புள்ளைய போ, குடும்பம் கஷ்டப்படுதான், அதனால இவங்க காட்டுல இறங்கி வேலை செய்யறாங்களாம். இந்த வேலை என்ன சுலபம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காளா? எம்பிட்டு கஷ்டமான வேலை. இதுல ஒரு நாள் வேலை செஞ்சாலே 10 நாளைக்கு எந்திரிக்க முடியாத அளவுக்கு உடம்பு வலி இருக்கும். இதுல இவங்க வேலை செஞ்சு 10 நாள் படுத்துக்கிறதுக்கு என்னத்த சொல்றது இந்த காலத்து பிள்ளைங்க கிட்ட. எல்லாத்துக்கும் வீம்பு புடிவாதம் தான், ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இருந்தாலும் அதை செஞ்சிருவேன் நட்டுருவேன்னு.
கையை கழுவிட்டு சாப்பிட்டு நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் வரேன்.
இல்ல, கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு நான் உங்க கூட வேலை செய்யறேன்.
நீ வேலை செஞ்சதெல்லாம் போதுண்டி ஆத்தா, சாப்பிட்டுட்டு நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
உங்க கூட வரேன், இருந்துட்டு நீங்க போகும்போது போலாம்.
ம் சரிதான். அத்தைன்றது மட்டும் உன் வாயிலேருந்து வராது ஆ?
இல்ல.
ஏண்டி வந்ததுலேருந்து நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இல்லைங்க வாங்க போங்க அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்றதுக்கு பதிலா அத்தனை உரிமையா கூப்பிட வேண்டியதானே? நான் என்ன வேத்து மனுஷியா உனக்கு? வா, அப்பனுடைய கூட பிறந்த தங்கச்சிடி நீ, எனக்கு மருமவ. நீ பேசாதனால தாண்டி நானும் முறுக்கிக்கிட்டு திரியிறேன்.
உங்களை பார்த்தா பயமா இருந்துச்சா அதான்.
ஆமா, என்னை பார்த்தா கரடியும் சிங்கமும் புளியும் மாதிரியா இருக்குது. நானும் மனுஷி தாண்டி.
இல்ல, அது.
எதை பத்தியும் யோசிக்காத, கம்முன்னு போய் உக்காரு. அத்தை நான் எல்லாத்தையும் பாத்துக்குவேன்.
ம் சரிங்க.
பாரு, இப்ப கூட அத்தைன்றது உனக்கு வாயில வரல.
ம் சரிங்க அத்தை.
ஆ, போய் உட்காரு போ. ஆத்தி ஆத்தி, இவ வாயில இருந்து அத்தேன்னு ஒரு வார்த்தை வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது போ.